என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் R.Thanasekaranஇன் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்து இருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நிறைய பேர் நாம் எந்த ராசி லக்கணங்களில் பிறந்திருந்தாலும் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, இளமையில் நான் சம்பாதிக்கக்கூடிய வயசுல நான் சம்பாதித்த போது பிறருக்காகவே வாழ்ந்துட்டேன், அடுத்தவங்கள் நலன் சார்ந்து வாழ்ந்துட்டேன், மற்றவங்களுடைய வாழ்வாதாரத்துக்காகவே என்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிட்டேன். இப்போ நான் வாழணும்னு நினைக்கும் போது, எனக்குன்னு வாழ்க்கையை உருவாக்கணும்னு நினைக்கும் போது வாழ்க்கை எங்கே இருக்கு? இது எல்லோருடைய மனசுலையும் வரக்கூடிய விஷயம்தான். ரொம்ப கஷ்டப்பட்டு குடும்பத்திற்காக கடுமையாக உழைச்சவங்க ரொம்ப பேர் இருப்பாங்க. தன்னுடைய அப்பா, அம்மா, குடும்பம், வாழ்க்கை, தம்பி, தங்கச்சி, அடடா, அந்த குடும்பத்திற்காக உழைச்சவங்களை நம்ம சாதாரணமாக சொல்ல முடியாது. நிறைய பேர். ஆனால் அவங்கள உழைச்சாங்க, இந்த குடும்பத்தை காப்பாற்றினாங்க, இந்த குடும்பத்துக்காக தன்னை பயன்படுத்தினாங்கன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஒரு குடும்பத்திற்காக தன்னுடைய உழைப்பை பயன்படுத்தியவர்களை எந்த காரணத்தை முன்னிட்டும் இந்த குடும்பத்துக்காக உழைச்சாங்க அப்படின்னு சொல்லலைங்கிற போது அவங்க மனசுடைஞ்சு போயிடுவாங்க. அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி எல்லாரும் இருக்கோம் இல்லையா? அதில் யாராவது ஒருத்தர் அந்த குடும்பத்திற்காக தன்னை கடுமையாக அர்ப்பணிச்சிருப்பாங்க. எந்த வகையிலாவது, நம்ம வந்து இப்படிதான் அப்படின்லாம் சொல்ல முடியாது, எந்த வகையிலாவது அவங்களுடைய அர்ப்பணிப்பு கடுமையாக இருந்திருக்கும். ஆனால் அவ்வளவு கடுமையான அர்ப்பணிப்பு இருந்தும் கூட அவர்களுக்கான மரியாதை, கௌரவம் அந்த இடத்துல கிடைக்காது. எப்ப கிடைக்காது தெரியுமா? அவங்க உழைச்சு அந்த குடும்பத்துக்காக போடும் வரைக்கும் யாரும் அவங்கள சொல்ல மாட்டாங்க. எல்லாமே எங்களுக்காக, எங்க குடும்பத்திற்காக அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எங்க குடும்பத்திற்காக எங்க அண்ணன் உழைச்சிருக்காரு, என் குடும்பத்திற்காகத்தான் எங்க அண்ணன் இவ்வளவு பாடுபட்டாரு அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ஆனால் வணக்கம் வணக்கம் ராஜசேகர் ராஜா ஐயா வணக்கம். லைக் போட்டாச்சு. Thank you thank you. Prabhu Dharmaraj ஐயா பிரபு வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா. அதே மாதிரி வணக்கம் ஐயா. உங்களோடு பயணிக்கக்கூடிய இந்த பயணம் எனக்கு ரொம்ப சக்தி வாய்ந்தது, முக்கியமானது. இந்த பயணத்தை நாம் கண்டிப்பாக நல்ல வகையில் பயன்படுத்தணும். ஏன் அப்படி சொல்றேன்னா, இளமையிலிருந்து முதுமை வரை குடும்பம் குடும்பம் குழந்தைங்க அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டவங்க இருப்பாங்க. நம்ம அம்மா அப்பாவாக இருக்கலாம், நம்ம அப்பா தாத்தாவாக இருக்கலாம், தாத்தா பாட்டியாக இருக்கலாம். ஒரு நாள் கூட தனக்காக வாழாதவங்க இருப்பாங்க. தனக்கு தன் குடும்பத்துக்கு அப்படின்னு வாழாதவங்க ரொம்ப பேர் இருப்பாங்க. யாராவது அதை பற்றி நினைக்கிறோமா ஐயா? அவங்கள பற்றி இந்த சமூகம் நினைக்குதா? இந்த சமுதாயம் நினைக்குதா? நமக்காக வாழலையே, குடும்பத்திற்கு. இதில் நிறைய பேர் கூட நீங்கள் லைனில் வருவீங்க, உங்கள் குடும்பத்திற்காக உழைச்சவங்க. அப்போ தனக்கான மரியாதை அந்தஸ்து அங்கே கிடைக்காது. ஒரு குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய ஒருத்தர் கோபம் தான் வந்தால் கோபத்தில் ஒரு வார்த்தை பேசியிருப்பார். அது எப்படி இல்லாமல் இருக்கும்? எந்த நேரமும் குடும்பத்துக்காக ஓடிக்கிட்டே இருக்கக்கூடியவங்க கோபம் வந்து பேசாமல் எப்படி இருப்பாங்க? அதை குத்தி காட்டக்கூடிய காலம் எப்போ வரும்னா, நம்மளால் முடியாது பாருங்க. முடியாத காலத்தில், நாம் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய காலத்தில் குத்தி காட்டுவாங்க. புனர்பூசம் மிதுன ராசி கல்யாணம் வருமா ஐயான்னு கேட்டீங்க. கண்டிப்பாக கல்யாணம் வரும். மிதுன ராசிக்கு இப்போ மாலை பொருத்தம் நல்லாவே இருக்குது. தாராளமாக அதற்கான முயற்சியில் ஈடுபடுங்கள். கும்பம் அவிட்டம்.